நிறைய இடங்கள்ல இந்த நாட்கள்ல தேவ தரிசனம் என்று சொல்லி என்ன செய்ய ஜனங்கள் ஓடுகிறத பார்க்கிறோம். அந்த இடத்துக்கு போனால் ஜோதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இடத்துக்கு போனா கடவுளை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. தேவ தரிசனம் என்கிற பேரில் இன்னைக்கு அநேக ஜனங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். சரி, நான் தான் உங்களை தேவ தரிசனம், நானும் உங்களை தேவனை பார்க்க வைக்கலாம்னு சொல்லி உங்க சபை நடுவில் இந்த இடத்துல ஒரு இயேசுவானவர் சிலையை எடுத்து இந்த இடத்துல வச்சிருக்கிறேன். அப்போ உங்க ஊர் முழுசு நான் சொல்றேன், யாரெல்லாம் கடவுளை பார்க்கணும்னு விரும்புறீங்களோ இந்த பரிசுத்த ஆலயத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, நீங்க போய் பார்க்கலாம்னு சொல்லி சொல்றேன். யாரெல்லாம் வருவா ஆண்டவரை தரிசிக்க? நீங்க கண்டிப்பா வருவீங்க, நான் வருவேன். வேற யார் வருவா? விபச்சாரக்காரன் வருவானா? இந்த சிலையை பார்ப்பதற்கு விபச்சாரக்காரன் வந்து பார்க்க வருவான். ஏன்னா வர முடியும் அவனால. ஒரு கொலைகாரன் வந்து பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஒரு துன்மார்க்கன் பாவி என்ன செய்யும், இந்த தேவ தரிசனத்தை வந்து பார்க்க முடியும், அப்படிதானே? ஆனா அந்த இயேசுவானவர் சிலையை வைத்து தேவனை தரிசிச்சிட்டீங்கன்னு சொன்னா அது தேவ தரிசனம் அல்ல. இன்னைக்கு அநேக இடங்களை அதுதான் கல்லையும் மண்ணையும் பார்த்து நான் தேவனை தரிசித்தேன் என்று சொல்லி ஜனங்கள் ஏமாந்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் சிலையை வைத்து, இயேசுவானவர் சிலையை வைத்து நாம் தரிசித்து விட்டோம் என்று சொன்னால் அது தேவ தரிசனம் அல்ல. ஆண்டவர் ஒரு ஒரு கட்டளை ஒன்றை கொடுத்திருக்கிறார். என்ன கட்டளை? மத்தேயு சுவிசேஷம் நீங்க வாசிக்கிறோம், இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தான் தேவனை தரிசிக்க முடியும். நீ நாலு முழுசு குடிச்சிட்டு கிடப்ப, உனக்கு நான் தரிசனமாகணுமா? நீ நாலு முழுசு பீடி குடிச்சிட்டு இருப்ப, நீ துன்மார்க்கமா இருப்ப, விபச்சாரத்துல இருப்ப, நீ வேசித்தனத்துல இருப்ப, நான் உனக்கு எப்படி தரிசிக்க முடியும்? ஏனென்றால் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பரிசுத்தம் உள்ள பிள்ளைகள் தான் அவரை தரிசிக்க முடியும். ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் அவரை தரிசிக்க முடியும். துன்மார்க்கன் அவரை தரிசிக்க முடியாது. துன்மார்க்கன் எப்படி தரிசிப்பான் என்றால், இயேசுவானவருடைய சிலையை வைத்து நான் தரிசித்துட்டேன்னு சொல்லி அவன் மெச்சிக்கொள்ளுவான், மெச்சிக்கொள்ளுவான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு கலெக்டர் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு லாயர் ஆகணும் சொல்லி விரும்பினால் அதற்கென்று கல்வி தகுதிகளை வைத்திருக்கிறார்கள் அரசாங்கம். நீ இந்த மாதிரி எம்பிபிஎஸ் படிச்சாதான் நீ டாக்டர் ஆக முடியும், நீ பிஎட் டெட் பாஸ் ஆனதான் நீ டீச்சர் ஆக முடியும் சொல்லி பல ரூல்ஸை வைத்திருக்கிறார்கள். இயேசுவை தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் ஒரு தகுதி வைத்திருக்கிறார். That is holiness, பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாதபடி இயேசுவை ஒருவரும் தரிசிக்க முடியாது, தரிசிக்க முடியாது. எனக்கு அன்பான அந்த பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா? இயேசுவை நம்ம தரிசித்திருக்கிறோமா? இதிலே நம்ம மார்க் போட்டுக் கொள்ளலாம், இயேசுவை நாம் தரிசித்திருக்கிறோமா இல்லையா என்று சொல்லி. ஆனால் இந்த மோசேயை குறித்து நீங்க பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கும் பொழுது யாத்திராகம புஸ்தகத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிற மோசே என்ற தேவ மனிதனுடைய பெயரை கேட்கும் பொழுது பார்வோன் நடுங்குகிறான். என்ன நடுங்குகிறான்? மோசே மறுபடியும் வந்துட்டானா, அவன் வந்தாலே பெரிய கலக்கமாயிரும் சொல்லி பார்வோன் நடுங்குகிறான். பார்வோனுடைய சேனைகள் நடுங்குது மோசே பேரை கேட்டாலே. ஏனென்றால் அவன் செங்கடலை இரண்டாய் பிளக்கிறான், தண்ணீரை இரத்தமா மாற்றுகிறான், வாதைகளை கொண்டு வரான், பல காரியங்களை செய்கிறதை பார்க்கிறோம். மோசேன்னு சொன்னாலே ஜனங்கள் பயப்படுகிறார்கள். அப்படி ஆண்டவரால் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தப்பட்ட ஒரு உன்னதமான மனுஷன். அது அவனை போல இதுவரைக்கும் யாருமே பயன்படுத்தப்படல, முடியல. என்னடா அவ்வளவு வல்லமையாக அக்னியாக இந்த மோசேயை பயன்படுத்தினார் ஊழியத்தின் விஷயத்துல. இந்த மோசேக்கு ஒரு திருப்தி இல்லை. இன்னைக்கு அநேக ஊழியக்காரங்களுக்கு என்ன திருப்தி தெரியுமா? நான் பிரசங்கம் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு திருப்தி. ஒரு அஞ்சு பேருக்கு சுவிசேஷம் சொல்லிட்டேன், அது ஒரு திருப்தி. நான் ரெண்டு வீட்டில் ஜெபம் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு திருப்தின்னு சொல்லி இன்னைக்கு திருப்தி அடைகிறார்கள் அநேக ஊழியக்காரர்கள். ஆனால் இந்த மோசே தேவனால் வல்லமையாய் என்ன செய்கிறான்? பயன்படுத்தப்படுகிறான்.
ஆனா அவனுக்கு திருப்தி இல்லை. என்ன திருப்தி இல்லை? நீங்க அது யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்தா அவனுக்கு உள்ள ஒரு வாஞ்சை, நான் இவ்வளவு தூரம் பயன்படுத்தப்படுகிறேனே, ஆண்டவர் இவனை இவ்வளவு தூரம் பயன்படுத்துகிறாரே, who is God, இந்த கடவுளை நான் பார்க்கணும், யார் இந்த கடவுள் என்று சொல்லி என்னை பார்க்கணும்னு சொல்லி மோசேக்குள்ள ஒரு தாகம் வருகிறது. இந்த கடவுள் என்னை பயன்படுத்துகிறாரே, பிதாவாகிய தேவனை நான் தரிசிக்கணும்னு சொல்லி. அப்போ உம்முடைய மகிமையை எனக்கு காண்பின்னு சொல்லி ஆண்டவரை பார்க்கணும், ஆண்டவரை தரிசிக்கணும்னு சொல்லி, show me your glory, what is your glory, I want to see the face, நான் உங்களோட முகத்தை தரிசிக்கணும்னு சொல்லி இந்த மோசே சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, எப்ப நீ எல்லாம் நம்ம தரிசிக்க முடியாது, என்னடா நான் அக்னி ஜுவாலையானவர், அக்னி ஜுவாலையானவர். இங்க ஒரு இப்போ கோடை காலங்கள் ஆரம்பிக்க போகிறது, ஒரு பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கு அந்த தோ தார் ரோட்டில் நம்ம நடந்து போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. பயங்கரமா தலை வலிக்கும், என்ன செருப்போடாம நடக்க முடியாது, ரொம்ப என்ன செய்யும், வியர்வையா அதிகமாக வரும், தலை சுத்தம். ஏன் வெயிலுக்குள்ள அதிகமான நேரம் நிற்க முடியாது நம்மளால. சாயங்காலமே ஐந்து மணி வரைக்கும் பயங்கர வெயில் அடிக்குது நமக்கு இந்த நாட்கள்ல. அப்போ பாருங்க, ஒரு சூரியனுக்கே நம்மளால தாங்க முடியலையே, ஆயிரம் சூரியனை ஒண்ணா வச்சா எப்படி இருக்கும்? நம்ம சாம்பலா மாறிடுவோம் இல்ல? அதான் சொல்ற, ஆயிரம் சூரியனுக்கு நிகரானவர் நம்முடைய தேவன், அக்னி ஜுவாலையானவர், அக்னிமயமானவர். அவர் சொல்றார், நீ என்னை பார்க்க முடியாது, நீ என்னை பார்க்க முடியாது. அவன் விடலை, ஆண்டவர் நான் உங்களை பார்க்கணும், நான் உங்களை பார்க்கணும். ஆண்டவர் ஆச்சரியப்படுகிறார், இப்படிப்பட்ட ஒரு தேவ மனுஷன் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லையே, இப்படி ஆசைப்படுறானே. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ மலைக்கு வா, நாற்பது நாட்கள் புசியாமல் குடியாமல் இருந்து நீ ஜெபம் பண்ணேன், நான் உனக்கு முன்பாக கடந்து செல்வேன், என்னுடைய பின்பகுதி நீ பார்ப்பாய் என்று சொல்லி சொல்றாரு. மோசே அதே போல நாற்பது நாள் ஜெபம் பண்றாரு மலையில. ஆண்டவருடைய மகிமை இறங்குகிறது. ஆண்டவர் மோசே முன்பு கடந்து போனாராம், ஆண்டவரை தரிசித்தான் என்று சொல்லி மோசே சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மோசைக்குள்ள இருந்த அந்த வாஞ்சை, மோசைக்குள்ள இருந்த அந்த தாகம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? எவ்வளவுதான் ஊழியத்துல இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் ஆண்டவருக்காக கொடுத்தாலும் சரி, எவ்வளவுதான் ஆலயத்தை வாஞ்சித்தாலும் சரி, இயேசுவை பார்க்கிற தரிசனம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? இயேசுவை பார்க்க என்கிற வாஞ்சை நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதா? யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். அந்த குடும்பத்துல கிட்டத்தட்ட அவங்க அம்மா அப்பா, அந்த மகள் ஆறாம் கிளாஸ் தான் படிக்கிறா. அப்போ அந்த மகள் சொன்ன ஒரு சாட்சி என்னன்னா, அவன் ஒன்பது மணிக்கு மேலே தான் படிக்கவே ஆரம்பிப்பாளாம். எழுதுறது படிக்கிறதெல்லாம் ஒன்பது மணிக்கு மேலே தான். ஒன்பது மணி வரைக்கும் வீட்டில் என்ன செய்வான், அம்மா அப்பா கூட இருப்பான். ஏன் அப்படி?